ஒரு மரத்துல குயில் ரொம்ப அழகாக கூவிக்கிட்டு இருந்தது. இத ஒரு அம்மாவும் பையனும் கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் சொல்றான், அம்மா எனக்கு கேட்டரிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா. அவங்க அம்மா, நீ டாக்டர் கலெக்டர் படிப்பேன்னு பார்த்தா போயும் போயும் கேட்டரிங் படிக்கிறேன்னு சொல்ற, முதல்ல நீ போய் படு அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில அந்த பையனும், அம்மா நேத்து நைட்டு அந்த அழகா கூவுன குயிலை நான் பிடிச்சிட்டமா அப்படின்னு காட்டுறான். அப்ப திடீர்னு அந்த பையனோட முகம் சோகமா மாறுது. அவங்க அம்மாவும் என்ன ஆச்சுடான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவனும், நேத்து முழுக்க அந்த குயில் எவ்வளவு அழகா கூவுச்சு, இப்ப ஏமா கூவவே மாட்டேங்குது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவங்க அம்மாவும், டே தம்பி, நேத்து முழுக்க அந்த குயில் ரொம்ப சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு, அதனால கூவுச்சு. இப்ப நீ அந்த குயில கூண்டுல அடைச்சு வச்சுட்ட, பிடிக்காத இடத்துல அந்த குயில் எப்படிடா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்றான், நான் மட்டும் பிடிக்காத படிப்ப படிச்சு எப்படிமா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு கேக்குறான். அந்த குயிலுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேக்குறான். அப்ப அவங்க அம்மாவால எந்த பதிலும் சொல்ல முடியல. அவங்க அம்மாவும் கூண்டுக்குள்ள இருக்க அந்த சோகமான குயிலை பார்த்துட்டு, சரி உனக்கு பிடிச்ச படிப்பையே நீ போய் படி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவனும் சந்தோஷமா அந்த கூண்டை திறந்து விட்டுறான். அந்த குயிலும் சந்தோஷமா பறந்து போகுது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.